பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது சும்மாவா.
பாஞ்சாலங்குறிச்சி மீண்டு எழுந்தது என்று சொன்னீர்கள். ஆனாலும் இத்தனை திட்டமிட்டும் கிளர்ச்சிக்காரர்களின் எழுச்சி எப்படி எழுந்த வேகத்திலேயே வீழ்ந்து போனது தாயே? என் வரலாற்றை ஓரளவு அறிந்தவனாய் இந்த சிறுவன் கேட்ட கேள்வி என்னை அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ஓராம் ஆண்டின் நிகழ்வுகளை அசை போட வைத்தது. வீரபாண்டிய கட்டபொம்மனை அழித்திருந்தாலும் அவன் தூக்குமேடையில் பேசிய வீர வசனங்கள் மக்களை கொதிப்பில் ஆழ்த்தியிருந்தது. அவன் தம்பி ஊமைத்துரை மீண்டு வந்து பாஞ்சாலங்குறிச்சியை சீரமைத்த போது அவனுக்கு அனைவருமே ஆதரவளித்தார்கள். சிவகங்கையில் இருந்து வந்த கிளர்ச்சிக்காரர்களும் ஒன்று சேர பாஞ்சாலங்குறிச்சி மீண்டும் வலிமை பெற்றது. ஊமைத்துரையின் தலைமையில் கிளர்ச்சிக்காரர்கள் இப்போது களத்தில் இறங்கினார்கள். ஸ்ரீவைகுண்டத்துக்கும் ஆழ்வார் திருநகரிக்கும் இடைப்பட்ட பகுதிகளை அவர்கள் ஆங்கிலேயரிடமிருந்து கைப்பற்றினார்கள். வலிமை மிக்க கோமேரி கோட்டை கிளர்ச்சிக்காரர்கள் வசமானது. சிவகங்கையில் இருந்து வந்த கிளர்ச்சிக்காரர்கள் நெட்டூரில் கம்பெனி படையை சிதற அடித்தார்கள். பாளையக்காரர்களின் திடீர் எழுச்சி பிரிட்டிஷாரை பெரும் படை திரட்ட வைத்தது. காலின் மெக்காலேயும் கர்னல் அக்னியூவும் இணைந்து பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை முற்றுகையிட்டார்கள். அந்த இரண்டாவது பாஞ்சாலங்குறிச்சி போரில் கோட்டை வீழ்ச்சியடைந்தது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கிளர்ச்சிக்காரர்கள் கொடூரமாய் மாண்டு போனார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று மே மாதம் இருபத்தி நான்கில் நடந்த ஆங்கிலேயரின் இந்த படையெடுப்பில் கிளர்ச்சிக்காரர்கள் பலர் பிடிபட்டு கொல்லப்பட்டார்கள். எஞ்சியவர்கள் சிவகங்கை, ராமநாதபுரம் என தப்பிச் சென்றார்கள். காயமடைந்த ஊமைத்துரை கிராமத்து கிழவி ஒருத்தியால் காப்பாற்றப்பட்டு மருதுபாண்டியனின் அரவணைப்பில் சிறுவயலில் தங்கினான்.
பாஞ்சாலங்குறிச்சியின் வீழ்ச்சிக்குப் பின் சிவகங்கைச் சீமையின் காளையார் கோவில் காடு கிளர்ச்சிக்காரர்களின் இருப்பிடமானது. அங்கிருந்தபடியே திருமயம், திருப்பத்தூர், நத்தம், மேலூர், விரப்பூர் ஆகிய இடங்களில் திடீர் திடீரென கிளர்ச்சிக்காரர்கள் வெளியே வந்து கம்பெனி படைகளை கடுமையாக தாக்கினார்கள். பொம்மநாயக்கன் விரப்பூரிலிருந்து கம்பெனி படையினரை விரட்டியடித்தான். ஊமைத்துரை பழைய நாட்டை விடுவித்தான். கள்ளர்கள் மதுரையின் மேற்கு பகுதியை விடுவித்தார்கள். காளையார் கோவில் கிளர்ச்சிக்காரர்களின் வசம் வந்தது. தஞ்சையிலும் கிளர்ச்சி தலை தூக்கியது. ராமநாதபுரத்தில் இருந்து தஞ்சாவூருக்கு செவத்தையாவின் தலைமையில் தஞ்சை மக்கள் கிளர்ந்தெழுந்தார்கள். புதுக்கோட்டை விடுவிக்கப்பட்டது. அறந்தாங்கியிலும் அரியக்குடியிலும் பாசறைகள் அமைக்கப்பட்டன. மாங்குடி கைப்பற்றப்பட்டது. கிளர்ச்சிக்காரர்கள் நாகூர் கடற்கரை வழியாகச் சென்று சீர்காழி, உடையார்பாளையம், அரியலூர் ஆகிய இடங்களில் நிலை கொண்டார்கள். அந்த பகுதிகளில் இருந்து வரி வசூல் செய்பவர்கள் வருவாய்த்துறை ஊழியர்களை விரட்டி அடித்தார்கள். கும்பகோணம் கலெக்டர் ஹாரிஸ் உயிருக்கு பயந்து தப்பி ஓடினார். கூட்டிணைப்பு படையினர் கொள்ளிடத்தை கடந்து அதன் வடகரையை கைப்பற்றினார்கள். இப்படி தென்னிந்திய கூட்டமைப்பு படையினர் வெற்றி வாகை சூடிக்கொண்டிருந்த நேரத்தில்தான் மக்களுக்கு கிளர்ச்சிக்காரர்களின் மீது நம்பிக்கை தோன்றியிருந்த சமயத்தில்தான் முழுமையாக ஆங்கிலேயரை விரட்டியடிக்க மருது பாண்டியன் இந்த ஜம்புத்தீவு பிரகடனத்தை வெளியிட்டான். மக்களை களத்தில் இறங்குமாறு அழைப்பு விடுத்தான்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும், பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையார பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.